வருடத்தில் ஒரு நாள் பல நூறு கிலோமீட்டர்களை நம்ம கடக்கின்றோம். பல நூறு கிலோமீட்டரை கடந்து இந்த தாயை பார்க்க போகிறோம். போய் நம்ம போக முடியுமா, நம்ம போய் பார்க்க முடியுமா அப்படின்னு எந்த விதமான பயமும் இல்லாமல் அம்பாள் நமக்கு வழித்துணையாக வருவாள். அம்பாள் நம்ம கடக்கின்ற ஒவ்வொரு தூரத்தையும் கடக்கின்ற ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் தனக்கான வரங்களை தருவாள். அம்பாள் தன்னை அழைத்து விட்டால் அதை நம்ம உதாசீனம் செய்யக்கூடாது. அவள் ஏதோ ஒரு காரணத்திற்காக தன்னையும் தன் குடும்பத்தையும் அழைக்கின்றாள் இந்த வெண்பட்டு தரிசனத்திற்காக. இந்த தரிசனம் வருகின்ற 4ஆம் தேதி 7ஆம் மாதம் 2020 அன்று இரவு நடைபெறக்கூடிய இந்த மகாசக்தியான தீப தரிசனமும் அம்மாவின் வெண்பட்டு தரிசனமும் ஒரு மனிதன் வாழ்வை மாற்றுவதற்காக அவள் நமக்கு அருளையும் காட்சியும் கொடுக்கின்றாள் என்றால் கண்டிப்பாக தூரத்தை பொருட்படுத்தாமல் அவளை தரிசனம் செய்தே ஆக வேண்டும் என்று ஒரே முழு மனதோடு நம்பிக்கையுடன் மேச்சேரியினுடைய மண்ணை மெதிங்க, உங்களுக்கானது அனைத்தும் கிடைக்கும்.